Praise Lord brothers and sisters. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த தேதி ஏன் புதிய ஏற்பாட்டில் குறிப்பிடப்படவில்லை? கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று ஏன் புதிய ஏற்பாட்டில் ஆவியானவர் எழுதவில்லை? இயேசு கிறிஸ்துவுக்கு வயது வெறும் இரண்டாயிரம் தானா? இயேசு கிறிஸ்து வெறும் மனிதனா? அவர் இந்த உலகத்தை உண்டாக்கியவர் இல்லையா? இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலாவது, பழைய ஏற்பாட்டில் கர்த்தருடைய பண்டிகைகளை பற்றி நாம் படித்து அதை பற்றி புரிந்துவிட்டு புதிய ஏற்பாட்டில் ஏன் கிறிஸ்துமஸை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லை, புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பிறந்த தேதி ஏன் ஆவியானவர் பதிவிடவில்லை என்பதை இந்த ஒரு பதிவிலே நாம் காணலாம். முதலாவது, பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பண்டிகைகளை காணலாம். லேவியராகமம் அதிகாரம் இருபத்தி மூணில் கர்த்தருடைய ஏழு பண்டிகைகளை பற்றி நாம் படிக்க முடியும். முதலாவது பண்டிகையாக பஸ்கா பண்டிகை. இது முதலாம் மாதம் பதினான்காம் தேதியிலே கொண்டாட வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். இரண்டாவது பண்டிகையாக புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. இது பஸ்கா பண்டிகைக்கு மறுநாள் கொண்டாட வேண்டிய பண்டிகை, அதாவது முதலாம் மாதம் பதினைந்தாம் நாள் கொண்டாட வேண்டிய பண்டிகை. அதுவுமல்லாமல் மூன்றாவது பண்டிகையாக முதற் பலன் பண்டிகை. இது புளிப்பில்லா அப்ப பண்டிகையில் வரும் அந்த ஒரு வாரத்தின் ஓய்வு நாளுக்கு அடுத்த நாள் இது முதற் பலன்களின் பண்டிகை என்பதை நாம் பார்க்கிறோம். நான்காவதாக வாரங்களின் பண்டிகை. இது முதற் பலன் பண்டிகை தொடங்கி ஐம்பதாம் நாள், இதைத்தான் பெந்தகோஸ்தே என்று இன்று நாம் அழைக்கிறோம். இது நான்காவது பண்டிகையாக இருக்கிறது. ஐந்தாம் பண்டிகை எக்கால பண்டிகை. இது ஏழாம் மாதம் முதலாம் தேதி கொண்டாட வேண்டிய பண்டிகை தான் இந்த எக்கால பண்டிகை. அடுத்ததாக ஆறாம் பண்டிகையாக பாவ நிவர்த்தி செய்யும் நாள். இது ஏழாம் மாதம் பத்தாம் தேதி கொண்டாட வேண்டிய பண்டிகை. கடைசியாக ஏழாவதாக கூடார பண்டிகை என்பதை கர்த்தர் எழுதி வைத்துள்ளார். இந்த கூடார பண்டிகை ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி கொண்டாட வேண்டிய பண்டிகை. இப்படி ஏழு பண்டிகைகளை பற்றி கர்த்தர் பழைய ஏற்பாட்டில் எழுதி வச்சிருக்கிறாரு. எந்த தேதியில கொண்டாட வேண்டும், அதுவும் இல்லாமல் இந்த பண்டிகையின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பண்டிகைகளுக்கு பெயரையும் கர்த்தர் வைத்திருக்கிறார், எந்த தேதி என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் எதற்காக கிறிஸ்துமஸ் பண்டிகையை பற்றி கர்த்தர் எழுதவில்லை? புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பிறந்த தேதி ஏன் ஆவியானவரால் குறிப்பிடப்படவில்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்காக முதலாவது இந்த பழைய ஏற்பாட்டில் பார்த்த பண்டிகைகளில் வந்துட்டு ஒன்று ரெண்டு பண்டிகைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். லேவியராகமம் அதிகாரம் இருபத்தி மூணு முதல் இரண்டு வசனங்கள்.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், சபை கூடி வந்து பரிசுத்த நாட்களாக ஆசரிக்கும்படி நீங்கள் கூற வேண்டிய கர்த்தருடைய பண்டிகை நாட்களாவன. இதில் கவனிக்க வேண்டிய வார்த்தைகள், கர்த்தர் மோசேயை நோக்கி. இந்த பண்டிகைகளை கொண்டாட வேண்டும் என்று யார் சொல்லுகிறார்? கர்த்தரே மோசேயை நோக்கி சொல்லிய வார்த்தைகள் தான். லேவியர் அதிகாரம் இருபத்தி மூணில் கர்த்தர் மோசேயை நோக்கி என்கிற இந்த வார்த்தைகள் குறைந்தபட்சம் ஐந்து முறையாவது இங்க சொல்லப்பட்டிருக்குது. மேலும் கர்த்தருடைய பன் பண்டிகை நாட்களாவன அப்படின்றதையும் வந்துட்டு கர்த்தர் சொல்றார். இந்த பண்டிகை வந்துட்டு யாருடைய பண்டிகைகளா? இந்த பண்டிகைகள் கர்த்தருடைய பண்டிகை நாட்கள் என்று கர்த்தரே சொல்லி இருக்கிறார். அதுல ஒன்னு ரெண்டு பண்டிகைகளை பத்தி இப்ப நம்ம படிச்சு பார்க்கலாம். லேவியர் அதிகாரம் இருபத்தி மூணு வசனங்கள் நான்கு முதல் ஆறு வரை. சபை கூடி வந்து பரிசுத்தமாய் ஆசரிக்கும்படி நீங்கள் குறித்த காலத்தில் கூற வேண்டிய கர்த்தரின் பண்டிகைகளாவன. முதலாம் மாதம் பதினாலாம் தேதி அந்தி நேரமாகிய வேளையிலே கர்த்தரின் பஸ்கா பண்டிகையும், அந்த மாதம் பதினைந்தாம் தேதியிலே கர்த்தருக்கு புளிப்பில்லா அப்ப பண்டிகையுமாய் இருக்கும். ஏழு நாள் புளிப்பில்லா அப்பங்களை புசிக்க வேண்டும். இதுல இரண்டு பண்டிகைகளை பத்தி நம்ம பார்க்கிறோம். முதலாவது பஸ்கா பண்டிகை, இரண்டாவது புளிப்பில்லா அப்ப பண்டிகை. ஸோ நம்ம முதலாவது பார்க்கறது கர்த்தர் பண்டிகைகளுக்கு பெயர் வைத்திருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது கர்த்தர் வைத்த பெயரே ஒழிய இது மோசே வைத்த பெயர் கிடையாது. பஸ்கா என்பது கர்த்தர் வைத்த பெயர், புளிப்பில்லா அப்ப பண்டிகை என்பது கர்த்தர் வைத்த பெயர், கிறிஸ்துமஸ் என்பது மனிதன் வைத்த பெயர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த பஸ்கா பண்டிகை என்னைக்கு கொண்டாடணுன்றதையும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். முதலாம் மாதம் பதினாலாம் தேதி என்பதை நாம் பார்க்கிறோம். எந்த மாதம் எந்த தேதிங்கிறத கர்த்தர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு. மேலும் அந்த நேரத்தை கூட சொல்லியிருக்கிறாரு. அந்தி நேரமாகிய வேளையிலே கர்த்தரின் பஸ்கா பண்டிகை என்பதை சொல்லியிருக்கிறார். எந்த நேரத்துல கொண்டாடணும், எந்த நாள்ல கொண்டாடணும், அந்த பண்டிகையுடைய பெயர் என்ன என்பதை கர்த்தர் பழைய ஏற்பாட்டுல தெளிவா எழுதியிருக்கிறார். அதே போல அந்த மாதம் பதினைந்தாம் தேதியிலே புளிப்பில்லா அப்ப பண்டிகை அப்படின்ற பண்டிகையும் சொல்லியிருக்கிறாரு. அது ஏழு நாள் கொண்டாட வேண்டும் என்பதையும் கர்த்தர் வந்துட்டு இங்க எழுதியிருக்கிறார். இப்படி பழைய ஏற்பாட்டுல பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லா அப்ப பண்டிகை அப்படின்னு சொல்லி பண்டிகைகளுக்கு கர்த்தர் பெயர் வைத்திருக்கிறார். பண்டிகைகள் எந்த நாட்கள் எந்த மாதம் கொண்டாட வேண்டும் என்பதை கர்த்தர் வந்துட்டு குறிப்பாய் சொல்லி இருக்கிறார். இப்படி இருக்க புதிய ஏற்பாட்டில் எதற்காக கிறிஸ்துமஸ் பண்டிகையோ அல்லது வந்துட்டு நியூ இயர்னு இன்னைக்கு கொண்டாடுறோம், இந்த நியூ இயர் போன்ற பண்டிகைகளோ இல்லை ஈஸ்டர் போன்ற பண்டிகைகளையோ கர்த்தர் எதற்காக குறிப்பிடவில்லை என்பதை யோசித்து பாருங்கள். இன்னொரு பண்டிகையை பற்றியும் நாம் படித்து பார்க்கலாம். எக்கால பண்டிகை. லேவியராகமம் அதிகாரம் இருபத்தி மூணு வசனங்கள் இருபத்தி மூணு முதல் இருபத்தி நான்கு வரை. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு ஏழாம் மாதம் முதலாம் தேதி எக்கால சத்தத்தால் ஞாபக குறியாக கொண்டாடப்படுகிற பண்டிகை என்கிற சபை கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக. இதுல கர்த்தர் மோசேயை நோக்கி அப்படிங்கிற வார்த்தையை மீண்டும் படிக்கிறோம். மேலும் ஏழாம் மாதம் முதலாம் தேதி எக்கால பண்டிகை அப்படின்றத கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எக்கால பண்டிகை என்ற பெயரும் வைத்திருக்கிறார். எந்த மாசம் எந்த தேதி அப்படிங்கிறதையும் கர்த்தரை வந்துட்டு மோசேவுக்கு சொல்லியிருக்கிறார். இப்படி எக்கால பண்டிகையை கொண்டாட சொன்ன கர்த்தர் ஏன் கிறிஸ்மஸையோ இல்லை ஒரு நியூ இயர் பண்டிகையோ அல்லது ஒரு ஈஸ்டர் பண்டிகையோ கொண்டாட சொல்லலை அப்படின்றத நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்து கூடார பண்டிகையை பற்றியும் கர்த்தர் பேசுகிறாரு. லேவியர் அதிகாரம் இருபத்தி மூணு வசனங்கள் முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி நாலு வரை. பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், அந்த ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏழு நாளளவும் கர்த்தருக்கு ஆசரிக்கும் கூடார பண்டிகையாய் இருப்பதாக. இது யாருக்கும் ஆசரிக்கும் கூடார பண்டிகை? கர்த்தருக்கு ஆசரிக்கும் கூடார பண்டிகை என்று கர்த்தரே பெயர் வைத்திருக்கிறார். அது எப்பொழுது கொண்டாட வேண்டும்? ஏழாம் மாதம் பதினைந்தாம் தேதி. எத்தனை நாள் கொண்டாட வேண்டும்? ஏழு நாள் என்று கர்த்தர் சொல்லியுள்ளார். மீண்டும் இங்க கர்த்தர் மோசேயை நோக்கி அப்படிங்கிற வார்த்தைகளை பார்க்கிறோம். கர்த்தரே மோசேயை நோக்கி கொண்டாட சொன்ன பண்டிகைகள் தான் இந்த பண்டிகைகள். ஆனா கிறிஸ்மஸோ ஈஸ்டரோ அல்லது நியூ இயரோ இது எல்லாமே வந்துட்டு மனிதனா கொண்டாடுகிற பண்டிகைகளை ஒழிய புதிய ஏற்பாட்டில் இது குறிப்பிடப்படாத பண்டிகைகள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறக்கவில்லை என்பதையும் நாம் வேதத்திலிருந்து பார்க்கிறோம். அவர் எந்த தேதியில பிறந்தாருன்றதை வந்துட்டு ஆவியானவர் மறைத்து வைத்திருக்கிறார். அந்த தேதியை குறிப்பிட்டாக்க அந்த தேதியை வைத்து ஒரு சிலை வழிபாடு நடக்கும் என்பதற்காகவே ஆவியானவர் வந்துட்டு அந்த தேதியை குறிப்பிடாமல் இருக்கிறார். இப்ப மோசே எப்பொழுது வாழ்ந்தான் அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்த காலத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவன் தான் மோசே. ஸோ இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே மோசே வாழ்ந்திருக்க, மோசேவிடம் எந்தெந்த பண்டிகைகள் கொண்டாட வேண்டும், அந்த பண்டிகைகளுடைய பெயர்கள் என்ன, அந்த பண்டிகை எந்த நாட்களில் எந்த மாதத்தில் கொண்டாட வேண்டும் என்று சொன்ன கர்த்தர் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்மஸை எந்த நாளில் கொண்டாட வேண்டும் என்று ஏன் குறிப்பிடவில்லை? ஆவியானவர் சிலை வழிபாடுக்கு ஏதுவான இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடக்கூடாது என்பதற்காகவே இதை மறைத்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டில் புதிய பண்டிகைகள் எதையாவது பற்றி ஆவியானவர் எழுதியிருக்கிறாரா? இதை நம்ம பார்க்கலாம். யோவான் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். புதிய ஏற்பாட்டில் பார்க்குற பண்டிகையும் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அதே பண்டிகை தான். யூதருடைய பண்டிகை என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவும் அந்த பண்டிகைக்காக எருசலேமுக்கு போனார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே பழைய ஏற்பாட்டு பண்டிகைகள் தான் புதிய ஏற்பாட்டிலையும் எழுதப்பட்டிருக்குது. புதிதான பண்டிகைகள் எதுவும் புதிய ஏற்பாட்டில் குறிப்பிடப்படவில்லை. யோவான் அதிகாரம் ஆறு வசனம் நான்கு. அப்பொழுது யூதருடைய பண்டிகையாகிய பஸ்கா சமீபமாய் இருந்தது.
இங்கே பஸ்கா பண்டிகையை பற்றி புதிய ஏற்பாட்டிலையும் பார்க்குறோம். அதே பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட பண்டிகைகள் புதிய ஏற்பாட்டிலும் அனுசரிக்கப்படுகிறதை நாம் காண்கிறோம். யோவான் அதிகாரம் ஏழு வசனம் இரண்டு, யூதருடைய கூடார பண்டிகை சமீபமாய் இருந்தது. இந்த கூடார பண்டிகை தான் லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் உள்ள கடைசி பண்டிகை, யூதருடைய கடைசி பண்டிகை இந்த கூடார பண்டிகை. இந்த கூடார பண்டிகையை பற்றி புதிய ஏற்பாட்டிலும் நாம் பார்க்கிறோம். இப்படி புதிய ஏற்பாட்டில் இருக்கும் எல்லா பண்டிகைகளுமே பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டுள்ள அதே பண்டிகைகள் தான். புதிய ஏற்பாட்டில் புதிய பண்டிகைகள், கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகள், நியூ இயர் போன்ற பண்டிகைகளோ ஈஸ்டர் போன்ற பண்டிகைகளையோ நாம் பார்க்கவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எந்த தேதியிலே பிறந்தார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எந்த தேதியிலே மரித்தார்? இயேசு கிறிஸ்து எந்த தேதியிலே உயிர்த்தார்? இது எதையும் பற்றி ஆவியானவர் புதிய ஏற்பாட்டில் குறிப்பிடவில்லை. ஏன்னாக்கா இதை பற்றி மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டான்னு சொன்னா அந்த தேதிகளை வைத்தே அவன் ஒரு சிலை வழிபாடு செய்வான் என்பதற்காகவே ஆவியானவர் இதை மறைத்து வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடினால் இயேசு கிறிஸ்துவுக்கு வயது இரண்டாயிரமா? இயேசு கிறிஸ்து வெறும் மனிதன் தானா? அவர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் அல்லவா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை உண்டாக்கிய தேவன் அல்லவா? யோவான் முதல் அதிகாரம் மூன்றாம் வசனம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. நல்லா பாருங்க, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று அப்படின்னு சொன்னா படைப்பிலேயே இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவர் தான் எல்லாத்தையும் படைக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் படைச்சாருன்னு சொன்னாக்கா ஆதாமையும் கர்த்தராகி இயேசு கிறிஸ்து தான் படைத்திருக்கிறார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆதாம் உண்டாக்கப்பட்டு இன்று முதல் அப்ராக்சிமேட்டா ஆறாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டன. அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுக்கு ஆறாயிரம் வருஷமா? நம்ம பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், ரெண்டாயிரம் வருஷம்னு நினைச்சுக்கிட்டு பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆதாமை உண்டாக்கியதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, இந்த உலகத்தை உண்டாக்கியதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாம் பார்க்கிறோம். யோவான் முதல் அதிகாரம் பத்தாம் வசனம், அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. இந்த வசனத்தையும் தெளிவா பார்க்கிறது, உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. இயேசு கிறிஸ்து சிருஷ்டி கர்த்தர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிருஷ்டி கர்த்தருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது அது ஒரு தேவ தூஷணமாகவே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சராசரி மனிதர்களுக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடுவார்கள். வேதத்துல ஏரோது ராஜா பிறந்த நாள் கொண்டாடுறதை நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கு என்ன நடந்துச்சு? பிறந்த நாள் கொண்டாடும் பொழுது பரிசுத்தவானாகிய யோவான் ஸ்நானகனின் தலை வெட்டப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பிறந்த நாள் கொண்டாடுவது மனிதர்களுக்கு மட்டும்தானே ஒழிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் அருவருப்பான ஒரு காரியம்.
இயேசு கிறிஸ்துவுக்கு தொடக்கம் இருக்கிறதா? நாம் பிறந்தநாள் கொண்டாடணும்னா என்ன சொல்கிறோம்? இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு தொடக்கம் இருக்கிறது அப்படின்றத சொல்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையிலே தொடக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கலாம். மீகா அதிகாரம் ஐந்து வசனம் இரண்டு. எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லெகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதா இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இதுல முடிவு பகுதியை பார்த்தீங்கன்னா அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இயேசு கிறிஸ்துவின் புறப்படுதல் எப்படியா? அனாதி நாட்களுடைய பூர்வத்தினுடையது. Whose goings forth is from everlasting அப்படின்னு இங்கிலீஷ் பைபிளில் உங்களால் படிக்க முடியும். அவருக்கு தொடக்கமே இல்லை அப்படிங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துது. இயேசு கிறிஸ்துவுக்கு தொடக்கம் கிடையாது அப்படிங்கிறத வசனம் சொல்லும் பொழுது அவருக்கு தொடக்கம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் கொண்டாடுவது அது அருவருப்பான காரியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனாதி என்றால் அவருக்கு தொடக்கம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதற்கு இன்னொரு வசனமும் படிக்கலாம். சங்கீதம் அதிகாரம் தொண்ணூத்தி மூணு வசனம் இரண்டு. உமது சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியானது, நீர் அனாதியாய் இருக்கிறீர். நீர் அனாதியாய் இருக்கிறீர்னா you are ever lasting அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இயேசு கிறிஸ்து அனாதியாய் இருக்கிறாரே, அவருக்கு தொடக்கமும் இல்லையே, அவருக்கு முடிவும் இல்லையே, அவருக்கு எப்படி பிறந்த நாள் கொண்டாட முடியும்? ஏசாயா ஒன்பது ஆறு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அந்த பாலகன், அந்த குமாரன் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த பாலகன், அந்த குமாரன், அவருக்கு இன்னொரு நாமம் இருக்கிறது. அவர் நாமம் நித்திய பிதா என்பதை நாம் காண்கிறோம். நித்திய பிதாவே நமக்காக குழந்தையா இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தில் பிறந்தவர்தான் குமாரன். நித்திய பிதாவை நமக்காக குமாரனாக வெளிப்பட்டு நம்முடைய பாவங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தி தன்னுடைய உயிரை கொடுத்து மரித்தார். நித்திய பிதாவுக்கு பிறந்தநாள் கொண்டாடுவது அது வேதத்தின்படி சரியா? அது ஒரு அருவருப்பான ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து தான் நித்திய பிதா என்பதை அவரே புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தி உள்ளார். யோவான் பத்து முப்பதில் நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இயேசுதான் பிதா, பிதாதான் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் புரிந்து கொண்டால் அவருக்கு பிறந்த நாள் கொண்டாட மாட்டோம். சங்கீதம் அறுபத்தி எட்டு நாலு. தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், வனாந்தரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள்.
வனாந்தரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். வழியை ஆயத்தப்படுத்தியவன் தான் யோவான் ஸ்நானகன் என்று புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். இந்த வனாந்தரங்களில் ஏறி வந்தவர் இயேசு கிறிஸ்து என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த வனாந்தரங்களில் ஏறி வந்த இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னொரு நாமம் இருக்கிறது, அதுதான் யெகோவா என்று பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் யோவான் பதினாலு ஒன்பதுல என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படிங்கிறத கர்த்தர் இயேசு கிறிஸ்து வந்துட்டு சொல்றார். இயேசுதான் பிதா, பிதாதான் இயேசு என்பதை நாம் புரிந்து கொண்டால் அவருக்கு இந்த அருவருப்பான ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் கொண்டாட மாட்டோம். வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் வசனம் எட்டு, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். இயேசு கிறிஸ்து யாருங்க? சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் என்று அவரே சொல்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராய் இருக்கிறாரே, அவர்தான் எல்லாவற்றிற்கும் தொடக்கமும் முடிவுமாய் இருக்கிறாரே. அவருக்கு பிறந்தநாள் கொண்டாட முடியுமா? கொண்டாட முடியாது. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை ஒரு அருவருப்பான பண்டிகை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில வேற என்னென்ன காரியங்கள்லாம் இன்னைக்கு நடக்குதுன்றதை பார்க்கலாம். சாண்டா கிளாஸ் அப்படின்ற ஒரு கேரக்டரை நம்ம பார்க்குறோம். சாண்டா யார்? இந்த சாண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க செயின்ட் நிக்கலஸ் அப்படின்னு சொல்லி கத்தோலிக்க சபையால் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட ஒரு நபர் தான் இந்த சாண்டா கிளாஸ். சாண்டாவோட ஸ்பெல்லிங்கை கவனிச்சிங்கன்னா புரிஞ்சுக்கலாம் அது யாருன்றதை. எஸ்ஏஎன்டிஏ, அந்த எண்ணை தூக்கி நடுவில் எண்ணெய் இருக்குது, அதை எடுத்து கடைசியாக போட்டிங்கன்னா அது சாட்டன் அப்படின்ற அர்த்தத்தோட தான் வந்துட்டு வருது. சாண்டா வந்துட்டு அது சாண்டா கிடையாது, அது சாட்டன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் Santa Claus, Claus C L A U S, அதில் யூக்கு பதிலாக டபிள்யூ போட்டிங்கன்னா அது கிளாஸ் கிடையாது, கிளாஸ் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது சாண்டா கிளாஸா அல்லது சாட்டன்ஸ் கிளாஸா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இது நிக்கலாஸ் அப்படின்றதுக்கான அர்த்தத்தையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். செயின்ட் நிக்கலாஸ்ன்னு சொல்லி கத்தோலிக்க சபையில் சொல்கிறாங்க. நிக் என்பதற்கான அர்த்தம் என்னது? ஓல்டு நிக் அப்படின்ற இங்கிலீஷ் வார்த்தைக்கு சாத்தான் என்று அர்த்தம். நீங்கள் வேணால் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். Old Nick, O L D old, N I C K Nick, old Nick என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சாத்தான் என்றுதான் அர்த்தம். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை முழுக்க முழுக்க ஒரு பேகன் ஃபெஸ்டிவல். இது கத்தோலிக்க சபையால் ஆரம்பத்தில் தொடங்கப்பட்டு இன்னைக்கு பெந்தகோஸ்தே சபைகள் மற்றும் அந்த புரொட்டஸ்டன்ட் சபைகளால் வந்துட்டு அழகை எம்ப்ரேஸ் பண்ணப்பட்டு மக்களை வஞ்சிக்கிற ஒரு பண்டிகையாக தான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இருக்குது. மேலும் கிறிஸ்துமஸ் பண்டிகையில் வேற என்ன காரியங்கள் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்க நேட்டிவிட்டி சீன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த குடில் ஜோடிக்கிறது.
இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவர் எப்படி இருந்தாருன்னு சொல்லி ஒரு குழந்தையை போல ஒரு உருவத்தை வந்துட்டு செஞ்சு வைக்கிறது, பக்கத்தில் மரியாளும் யோசேப்பும் இருந்த மாதிரி, அங்கே இருக்கிற வந்துட்டு அந்த இடையர்கள்லாம் இருந்த மாதிரி வந்துட்டு அந்த நேட்டிவிட்டி சீன்ஸை கிரியேட் பண்ணுறது, இது சிலை வழிபாட்டுக்கு ஏதுவாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினாறு முதல் பதினேழு வரை. ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம்னு சொல்லி சொல்றவன் யாருன்னு பாருங்க. அப்போஸ்தலன் பவுல். இவன் இயேசு கிறிஸ்துவின் சொந்தக்காரன் இல்லைங்களா? பெஞ்சமின் குலத்திலே பிறந்தவன், இயேசு கிறிஸ்து யூதா வம்சத்திலே வந்தவர். அவன் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் அவன் என்ன சொல்றான்? இயேசு கிறிஸ்துவை நாங்கள் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். அப்படின்னாக்க இயேசு கிறிஸ்துவை நாம் மாம்சத்திலே காணக்கூடாது. அவருக்கு ஒரு சிலை செய்கிறது, இந்த நேட்டிவிட்டி சீன்ஸ், இந்த குடில் ஜோடிக்கிறது ஒரு அருவருப்பான ஒரு காரியம். சிலை வழிபாடு செய்கிறது கர்த்தருக்கு முன்பாக அருவருப்பாய் இருக்கிறது. மேலும் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்லி ஒன்றை இன்னைக்கு உண்டாக்கி அதையும் வந்துட்டு கிறிஸ்மஸில் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு வயசு மொத்தம் நாற்பது கூட கிடையாது. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை இன்ட்ரடியூஸ் பண்ணது போப் ஜான் பால் டூ, இரண்டாம் ஜான் பால். இந்த ஆளு தான் கிறிஸ்மஸ் ட்ரீயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது. வேட்டிகனில் இருக்கிற செயின்ட் பீட்டர் ஸ்கொயரில் கிறிஸ்மஸ் ட்ரீயை நைன்டீன் எயிட்டி டூவில் நட்டு வச்சு அங்கே நேட்டிவிட்டி சீன்ஸ், சிலை வழிபாடுக்கு ஏதுவான இந்த நேட்டிவிட்டி சீன்ஸ் இதெல்லாம் உருவாக்கியது கத்தோலிக்க சபை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மேலும் இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தில் பிறக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். டிசம்பர் இருபத்தி ஐந்து என்பது அது சூரிய கடவுளின் பிறந்த நாள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த சூரிய கடவுள் தான் பேகன் ரோமன் எம்பையரோட கடவுளாய் இருக்கிற ஒரு கடவுள். இந்த சூரியனை தான் அவர்கள் வழிபடுவார்கள். மேலும் அது அவர்களுக்கு ஒரு திருவிழா கொண்டாட்டம். டிசம்பர் இருபத்தி ஐந்து அது சூரியனுடைய பிறந்த நாளாக இருக்கிறது. அதை வந்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா சோல் இன்விக்டஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Birthday of the sun, Sol Invictus, அதாவது
Unconquered sun.
அப்படின்றத வந்துட்டு அவங்க அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் சொல்லுவாங்க. மேலும் அஸ்ட்ராலாஜிக்கல் கேலண்டரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வின்டர் சால்ஸ்டைஸ். இந்த வின்டர் சால்ஸ்டைஸ் ரோமன் கேலண்டரில் இருக்குது. பேகன்ஸ் அந்த நாளை வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலாக வந்துட்டு கொண்டாடுவாங்க. இந்த வின்டர் சால்ஸ்டைஸில் தான் வந்துட்டு இரவு நேரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் டிசம்பர் இருபத்தஞ்சு என்னத்துக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அது வின்டர் சால்ஸ்டைஸாக இருக்கிறதுனால அன்னைக்கு வந்துட்டு சூரிய ஒளி அது ரொம்ப குறைவாக இருக்கும். அன்னைக்கு இரவு நேரம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த பேகன்ஸ் வந்து அந்த நாளை குறிப்பிட்டு கொண்டாடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் இந்த சூரிய ஒளி குறைவாக இருக்கிற ஒரு நாளில் வந்துட்டு இரவு நேரம் இருள் அதிகமாக இருக்கிற ஒரு நாளில் உண்டாயிருக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியவே முடியாது. ஒளியாக இருக்கிறவர் இந்த நாளில் பிறந்திருக்க வாய்ப்பு இல்லவே இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த கிறிஸ்மஸ் என்பது இது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸாகவே இன்னைக்கு மாறிவிட்டது. அமெரிக்காவில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கர்கள் இந்த கிறிஸ்மஸ் சீசனில் மட்டும் ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸ் இவங்க செலவு பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய பிஸ்னஸாகவே அமெரிக்காவில் மாறிடுச்சு. அமெரிக்காவில் மட்டும் இல்லை, உலகம் பூரா இது பெரிய பிஸ்னஸாக மாறிடுச்சு. ஒன் ட்ரில்லியன் டாலர்னு பார்த்தீங்கன்னா இது ஆயிரம் பில்லியன் டாலர்ஸ் தான் ஒன் ட்ரில்லியன் டாலர்னு சொல்லி சொல்லுவோம். ஒன் பில்லியன் டாலர் இது ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னா ஒன் ட்ரில்லியன் டாலர்னா பார்த்தீங்கன்னா இது எழுபத்தி ஐந்து லட்சம் கோடி இந்திய ரூபாய் மதிப்புகள். எழுபத்தி அஞ்சு லட்சம் கோடி இந்திய ரூபாய் மதிப்பில் இந்த அளவுக்கு அமெரிக்காவில் பிஸ்னஸ் நடக்குது. இது சர்ச்சஸ்க்கும் பெரிய வருமானமாக இருக்குது. இது அமெரிக்காவில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலையும் ஏன் தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாவிலையும் சர்ச்சஸ்க்கு கள்ள போதகர்களுக்கு பெரிய வருமானத்தை ஈட்டி தரும் ஒரு நாளாக, ஒரு மாதமாகத்தான் இந்த டிசம்பர் மாதமும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியும் அமைந்திருக்கிறது. இதற்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை கர்த்தர் விரும்புவாரா என்று வேதத்தின்படி பார்க்கலாம். ஏசாயா முதல் அதிகாரம் பதினான்காம் வசனம், உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்மா வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன். உங்கள் பண்டிகைகளை என் ஆத்மா வெறுக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துமஸ் பண்டிகை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெறுக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆமோஸ் அதிகாரம் ஐந்து வசனம் இருபத்தி ஒன்று, உங்கள் பண்டிகைகளை பகைத்து வெறுக்கிறேன், உங்கள் ஆசரிப்ப நாட்களில் எனக்கு பிரியமில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை பகைத்து வெறுக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கொலோசையர் அதிகாரம் இரண்டு வசனம் பதினாறு, ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. இந்த வசனத்துல நாம் பார்க்கிறது பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்து ஒருவரும் உங்களை குற்றப்படுத்த முடியாது என்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்மஸ் நீங்க கொண்டாடலைனாக்கா கர்த்தர் உங்களை குற்றப்படுத்த மாட்டார். நியூ இயர் நீங்க கொண்டாடலைனா கர்த்தர் உங்களை குற்றப்படுத்த மாட்டார். ஈஸ்டர் நீங்க கொண்டாடலைனா கர்த்தர் உங்களை குற்றப்படுத்த மாட்டார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். கள்ள போதகர்களும் கள்ள கிறிஸ்தவர்களும் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கனவீனப்படுத்தும் விதமாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவார்கள். நாம் இயேசு கிறிஸ்துவின் உண்மையான பிள்ளைகளாய் இருந்தால் இந்த இயேசு கிறிஸ்துவை கனவீனப்படுத்தும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடக்கூடாது. இந்த படிப்பினை சம்பந்தமா உங்களுக்கு கேள்விகள் இருந்தா ஸ்கிரீன்ல இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. Praise the Lord Jesus. May God bless you all.